कैमरा चलना यार। ओ इथा कोई दिसता जहांगीर चौक यार।
ஜம்மு காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் கணவனை பறிகொடுத்த பெண் ஒருவர் தீவிரவாதியிடம் பேசியது குறித்தும் அங்கு நடந்தது குறித்தும் திடுக்கிடும் தகவல்களை கூறியிருக்கிறார். என்னையும் கொன்றுவிடுங்கள் என்று கேட்டபோது பிரதமர் மோடியிடம் போய் சொல் என்று பதில் வந்ததாக கூறும் அவர் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். நேற்றைய தாக்குதலில் நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சுற்றுலாவுக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மீது நேற்றைய தினம் தீவிரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். கண்மூடித்தனமாக நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலில் பலர் காயமடைந்த நிலையில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுற்றுலாவுக்கு பேர் போன இந்த இடத்தில் நடந்த தாக்குதல் நாட்டையே உலுக்கியுள்ளது. இதற்கு பிரதமர் மோடி துவங்கி உலகத் தலைவர்கள் வரை பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக நேற்று நடந்தேறிய தாக்குதலில் பல இளம் தம்பதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது.